Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. விஜய் கட்சி பெயர் மாற்றம், இந்த காணொலியோட தலைப்பு அதுதான். என்ன கட்சி பெயர் வைக்க போறாரு, எதுக்காக கட்சி பெயரை மாத்துறாரு, என்னன்னு மாத்துறாருன்றதை பாருங்க. இந்த காணொலியோட முடிவுல நண்பர்களுக்கு தெரிஞ்சிடும். சரண்டரான விஜய் யாருக்கிட்டங்க? கொள்கை எதிரின்னு யாரை சொல்லிட்டு இருக்காரோ பிஸ்கே ஜேபி கட்சியை, அந்த கொள்கை எதிரியான பிஸ்கே ஜேபி கட்சிக்கிட்டே பாருங்க, ஒட்டு மொத்தமா அவர் மட்டும் சரணடையவில்லை, அவருடைய கட்சியையே ஒட்டுமொத்தமா சரணடைய வைத்து விட்டார். என்ன மாதிரி அவர் சரணடைந்தார் என்பதை இந்த காணொலியில் இன்றைக்கு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அவர் எதற்காக சரணடைந்தார் என்பதை நேற்றைய தினம் விரிவாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அடிமை யாருங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு யார் யாரெல்லாம் அடிமையா இருக்காங்களோ அவங்க எல்லாம் அடிமைகள் தான். அந்த அடிமைகளில் சிறந்த அடிமை யார் என்பதுதான் பாருங்க இவர்களுக்குள்ளவே போட்டி அப்படின்னு நாங்க சொல்லலுங்க. துணை முதல்வரான உதயநிதி அவர்கள் நேற்றைய தினம் சொன்னார்.
அமித்ஷாவுக்கு நீ சிறந்த அடிமையா, உன்னை விட நான் மிகச் சிறந்த அடிமையா அப்படின்ற போட்டி இன்னைக்கு அதிமுகவில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா வீடு தான் இன்னைக்கு ஹெட் ஆபீஸா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு பிஜேபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க. அந்த அளவுக்கு ஹெட் ஆபீஸ் அவங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு.
உடனே சொல்லுவாங்க, ஏங்க சும்மா இருங்க, அவர் சொல்றதெல்லாம் நிஜமாயிட போதா? அவர் சொன்னார்னா நாங்க அந்த மாதிரி இருக்கிறோமா? அடிமைகள் எங்களுக்குள்ள யார் சிறந்த அடிமைன்னு நாங்க ப்ரூஃப் பண்றதில்ல. அப்படிலாம் கிடையாது. அவர் போற போக்கில் சும்மா அடிச்சு விட்டு போறாரு அப்படின்ட்டு கடந்து போக முடியாது. ஏனென்றால் அவர் சொல்வதை நிஜமாக்கி இருக்கிறார் பாருங்க விஜய் அவர்கள். அவதூறு திருவிழா என்கின்ற பெயரில் மாத்தி சொல்லிட்டோமோ, அறிவு திருவிழா, அறிவு திருவிழா என்கின்ற பெயரில் நடத்தப்பட்ட அவதூறு திருவிழா. அந்த அவதூறு திருவிழாவில் என்ன அட்டைன்னு சொல்லிட்டாங்கன்னு பொங்கினாரு. அவர் அட்டைன்னு அவர் பெயரை குறிப்பிட்டு சொல்லல, தாஜ்மஹாலையும் ஐஃபில் டவரையும் அட்டைன்னு சொன்னார் உதயநிதி அவர்கள்.
உடனே பெரிய கூட்டம் கூடும். நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா, நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. அவ்வளவு ஆர்வம். அதெல்லாம் வெறும் அட்டை. அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது.
சீசன் வரும்பொழுது வருகின்ற பொருட்காட்சி சாலைகளில் வைக்கப்படுகின்ற தாஜ்மஹாலையும் ஐஃபில் டவர் அட்டையை குறித்து சொன்னது ஐயோ என்ன அட்டைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி விஜய் வந்து பாருங்க பொங்கனாரு. அறிவு திருவிழா என்கின்ற பெயரில் நடத்தின அவதூறு திருவிழான்னு பட்ட பெயர்லாம் வச்சாரு. ஆனா பாருங்க, உதயநிதி அவர்கள் சொல்வதை போல இன்றைக்கு அட்டையாகி விட்டாரே. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக நான் புது கட்சி தொடங்கி ஒரு புது வரலாறு சரித்திரம் படைக்க போறேன்னு சொன்ன விஜய் அவர்கள் படைத்த சரித்திர சாதனை என்னவென்றால், அவர் கட்சியில் இணையும் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா மதுரையில் நடத்தப்படுகிறது. விஜய் தான் வழங்கியிருக்கணும் அந்த அடையாள அட்டையை உறுப்பினர்களுக்கு. மாறாக பாருங்க, விஜயோட கட் அவுட் வழங்குகிறது. ஆமாங்க, விஜய் அட்டை, சாரி, விஜய் மாதிரி செய்யப்பட்ட கட் அவுட் அட்டை, அட்டையில் செய்யப்பட்ட அந்த கட் அவுட் பாருங்க, டிவிகே கட்சியில் சேருகின்ற உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை கொடுத்துருங்கிறாங்க. எது அட்டையா?
யாரை பார்த்து அட்டைன்னு சொல்றீங்க? உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, பார்த்துக்கோங்க. யாருங்க? டிவிகே கட்சி உறுப்பினர்கள் பார்த்தா சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி யாரை பார்த்து அட்டைன்னு சொல்றீங்க? அது அட்டையா இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க தளபதி. எப்படி? ஆமாங்க, தளபதியை போலவே இவ்வளவு தத்ரூபமாக செய்யப்பட்ட கட் அவுட் அட்டையை கிட்ட நின்று பார்க்கறதுக்கு யாருக்கா அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா? அந்த குடுப்பனையை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அதை போல குடுப்பனையை கொடுத்து வைப்பதற்கு நாங்க குழந்தைய கூட பலி கொடுக்கலாமே, தப்பு கிடையாது.
யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அப்பேற்பட்ட தியாகி. ஏன்னா பாருங்க, நமது நாட்டோட சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பரம்பரை, ரத்தத்தை சிந்தின பரம்பரையில வந்த வாரிசு தான் பாருங்க விஜய் அவர்கள். அதுக்காக அவரை பார்ப்பதற்கு எவ்வளவு குழந்தைகளோட உயிரை கூட பலி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அப்படி விலை மதிப்பு இல்லாத உசுரை, அதுவும் பாருங்க குழந்தைகளோட உசுரை கூட பாருங்க நாங்க துச்சமாக மதித்து போயிருக்கிற எங்க கிட்ட சொல்றீங்களா தளபதியை பார்த்து அட்டை கட் அவுட்னு சொல்லி? அட்டையா இருந்தாலும் அது எங்க தளபதி, சாரி தளபதி இருந்துட்டு போட்டோம் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அது அட்டையா இருந்தாலும் உங்க தளபதின்னு நினச்சினே இருந்துன்னு போங்க. ஆனா பாருங்க, ஒரு வகையில உதயநிதி அவர்கள் சொன்ன உண்மையாச்சு.
அதெல்லாம் வெறும் அட்டை. அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது.
வாழ்ந்து மறைந்து ஒரு சில தலைவர்கள் வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த அந்த வரலாற்று தலைவர்களை நேரில் பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக பாருங்க, அவர்களின் திருவுருவத்தை ஏதாவது ஒரு வகையில உருவப்படுத்தும் வகையில இந்த மாதிரி பண்ணி வைப்பாங்க. ஆனா பாருங்க, நம்ம தான் இருக்கிறோமே, இருக்கும்போது எதற்காக இந்த கட் அவுட் அட்டை செட்டப்பு? என்ன கேள்வி இது? இதெல்லாம் பாருங்க ஒரு டிசைனு. நாங்க எந்த கட்சி கிட்ட பிஸ்கெட் ஜேபி கிட்ட தான் சரணடைஞ்சிருக்காங்க, எந்த கட்சி கிட்ட சரணடைஞ்சோமோ அவங்க பாருங்க எங்களை ஆட்டி வைக்கிற பொம்மைமா தான் ஆட முடியுங்க. நாங்க அவங்க என்ன டிசைன் படி வடிவமைக்கிறாங்களோ அதன்படி தான் பாருங்க நாங்கள் நடக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு போன வாரம் வரைக்கும் என்னென்னு ஊட்டியிருந்தோம், மற்றவர்களை போல ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் ஒன்றும் அரசியலுக்கு வரலையே, பக்கா மாஸ் பக்கா மாசோட ஃபோர்ஸோட வந்திருக்கோன்னு தான் பாருங்க ஊட்டியிருந்தோம்.
நான் ஒன்றும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம்.
ஆனா பாருங்க, அடுத்தவங்களை பார்த்து உருட்டின உருட்டெல்லாம் டன்னு கணக்குல உருண்டு திரும்ப வந்து இவங்களையே உருட்டுது. போன வாரம் வரைக்கும் 234 தொகுதியிலையும் என்னோட பேஸ் விஜய் என்கின்ற என்னோட ஃபேஸ் தான் நிக்கிற மாதிரி நினைத்து கொண்டு எல்லா இடத்துலையும் பாருங்க அவருடைய பெயர் தான் அறிவிச்சது.
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
அறிவிச்சோமா? ஆனா பாருங்க, அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் விஜய் போன்ற ஒரு பக்கா மாசான ஒரு தலைவர் இருக்கிற அந்த கட்சிக்குள்ள செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்ததே டிவிகே கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஒரு வைரம், வைரம் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு மைல்கல். செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர் நம்ம கட்சியில வந்து இணைவது ஒரு மைல்கல்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான மைல்கல் என்பதில் எந்த அளவிலும் சந்தேகம் கிடையாது.
இது செங்கோட்டையன் அவர்கள் காதுல விழுந்தா என்ன நினைப்பாரு? என்னப்பா இது, என்னோட வேல்யூ வெயிட்டேஜ் எனக்கே தெரியாம இருந்ததோ. 50 வருஷமா அதிமுக கட்சியில இருக்கும்போது கூட என்னோட ஒளி இந்த அளவுக்கு பிரகாசமா எரியலையே. என் வேல்யூ தெரியாம 50 வருஷம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன். தெரிஞ்சிருந்தா 50 வருஷத்துக்கு முன்னாடியே விஜய் கட்சியில சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு யோசிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன் அந்த மாதிரி யோசிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குன்னு சொன்னா, அவர் ஒரு அரசியல் மூத்த ஆளுமை, மூத்த அரசியல் ஆளுமை. டிவிக்கு கொடுக்குற பட்டம் இதெல்லாம். ஒரு பக்கம் வைரம், இன்னொரு பக்கம் மைல்கல், இன்னொரு பக்கம் பெரிய கோட்டை மலை. டிவிகே கட்சியில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்த கையோடு பாருங்க, செங்கோட்டையன் அவர்களுக்கு டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க சூட்டும் புகழ் மாலைகள். மாலை சூட்டினா மட்டும் போதுமா? வரவேற்பானமா கொடுத்துருவோம். கோபி செட்டிப்பாளையத்துல வாங்க சார், முதல்ல வாங்க, நாங்க யாருன்னு உங்களுக்கு காட்டுறோம், வாங்க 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 வாங்க. விஜய் அவர்களுக்கு கொடுக்குற மாசான வரவேற்பு உங்களுக்கு கொடுக்குறோன்ட்டாங்க பாருங்க. இதற்கு முன்பாக அந்த கட்சிக்குள்ளோ அதிமுக கட்சியில் 50 வருஷமா இருந்தப்ப கூட அவருக்கு இவ்வளவு வரவேற்பு கொடுத்துருக்க மாட்டாங்க போலுங்க. டிவிகே கட்சியில வந்து சேர்ந்த கையோட ஜாம்பிஸ் கூட்டம் என்ன மாதிரி வரவேற்பு கொடுக்குறாங்க பாருங்க. நாங்க கூட பாருங்க, அந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு ஜாம்பிஸ் கூட்டம் கொடுக்குற வரவேற்பை பார்த்துட்டு ரொம்ப திருந்திட்டாங்க போலுங்க. முன்ன மாதிரி இல்ல போலுங்க. நாதஸ் திருந்திட்டான் நாதஸே சொன்ன மாதிரி இவங்களே திருந்திட்டாங்கன்னு இவங்களே அறிவிக்கிறாங்க. நாங்க பாருங்கப்பா பக்கா டீசென்ட் ஆயிட்டோம்னு சொல்லி அப்படின்னு நினைச்சுனே இருக்கும்போது பாருங்க, பேசினே இருக்காரு, ரொம்ப நேரமா பேசினேக்காரு, சம்பவம் எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பாருங்க சம்பவம் பண்ணிட்டாங்க. டக்குன்னு பாருங்க பின்னாடி யாரோ காலை பூச்சி இழுத்துட்டாங்க. ஏன் அப்படி? மயில் கல்லுங்க அவரு. வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தை டிவிகே கட்சிக்கென்று வழங்க போகிற மிகப்பெரிய மைல்கல்லு, மூத்த அரசியல் ஆளுமையாக இருக்கிற அவரோட காலை இந்த அளவுக்கு கூட பாருங்க கூட்டத்துக்கு நடுவில் வாரலன்னா எப்படிங்க? வாரியே தீரணும். அப்பதான் அந்த ஜாம்பிஸ் கூட்டத்திற்கென்று இருக்கிற அடையாள மரியாதை கிடைக்கும். இந்த இமயமலை அரசியல் கோபுரம் இவங்க கட்சிக்கு வந்து சேர்ந்த கையோடு தான் பாருங்க விஜய் தீவிரமா ஆலோசனை பண்ணுங்காராம். எப்படியும் நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் உருவாயிடுச்சுப்பா, இந்த கெட்ட பேரை தொடக்கவே முடியாது. ஏன்னா 41 உயிர்களை பலி வாங்கிய கட்சி. அப்ப என்ன பண்ணலாம், கட்சி பேரை மாத்திட்டா இப்ப நாங்க ஃப்ரெஷ் கண்ணா ஃப்ரெஷ் டிவிக்கே. அது போன வாரம், இந்த வாரம் சேஜேகா. என்ன சேஜேகாவா? ஐயோ சாரி, சேஜாக்கா, செங்கோட்டையன் ஜனதா கழகம். பேர் நல்லா இல்லைங்க, செங்கோட்டையன் ஜனதா கழகம். செல்லமா சுருக்கி சேஜாக்கான்னு சொல்லலாம். ஏற்கனவே ஆல்ரெடி நாடு முழுக்க ஒரு கட்சி இருக்கு, பிஸ்கெட் ஜாக்கா. தமிழ்நாட்டில் அதோட பிரான்ச்சு சேஜாக்கான்ற பேரை வைக்கிறது தான் நியாயமா இருக்கும். ஸோ நாடு முழுக்க இருக்கிற பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஒன் ஆஃப் the பிரான்ச்சாக தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டிருக்கும் அந்த கட்சிக்கு டிவிகே அப்படின்ற கட்சி கண்டிப்பா பாருங்க பேர் பொருத்தமா இருக்காது, சேஜாக்கான்ற பேர் தான் பொருத்தமா இருக்கும். இந்த புதிய கட்சி பெயரை வைப்பது சம்பந்தமான தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தினால்தான் விஜயால பாருங்க இந்த உறுப்பினர்களுக்கு கார்டு கொடுக்கிற இடத்துக்கு வந்து சேர முடியல. அவருக்கு பதிலாக அவருடைய கட் அவுட் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்பா கட் அவுட் நிக்க வச்சு கார்டை கொடுத்தது தப்பு தான்ப்பா, ஏதோ நடக்கக்கூடாதுன்னு வந்து போச்சு. விஜய் தான் வந்து கொடுத்துருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்காக ஒட்டுமொத்தமா பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தமிழ்நாட்டோட பிரான்ச்சு நீங்க எப்படிப்பா சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கலாம். நாங்க எங்க சொல்றோம்? நாங்களா சொல்றோம்? ஓ, அவர் சொல்றாரு பாருங்க, டிவிகே கட்சியை சேர்ந்தவர்.
நான் வளர்ந்து வரும்போது எனக்கு ஒரு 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 பெரிய ஊழல் சொல்லி 1.25 லட்சம் கோடி ஊழல் ரூபா ஊழல் காற்று விற்று ஊழல் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு வளர்ந்தேன்.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, டிவிகே கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒட்டு மொத்தமாகவே பாருங்க, 2Gல ஊழல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊழலை பார்த்தே, சாரி, அந்த ஊழலை மட்டுமே பார்த்து வளர்ந்த கட்சி நாங்க, அந்த கூட்டம் தான் நாங்க சொல்ல, அவங்க தான் சொல்றாங்க. ஆனா சொல்லும் போதாவது அமௌண்ட்டை கம்மியா சொல்றாரு போலுது, 1,25,000 கோடின்ட்டு. தப்பு. 2Gல ஊழல் நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த தொகை 1,76,000 கோடி சொல்றதான் சொல்றீங்க. ஊழல்ல 2Gல ஊழல் நடந்ததாக சொல்றீங்க. கரெக்டான அமௌண்ட்டை கோட் பண்ணுங்க. 1,76,000 கோடின்னு அதையே 50,000 கோடி குறைக்கிறீங்க. சரி இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ 2G ஊழல் வழக்கு இருந்தது. கத்தின்ற ஒரு திரைப்படத்துல விஜய் கூட டைலாக் சொன்னாரு, காத்துல ஊழல் நடந்ததுன்னு சொல்லி. சரி, எல்லாருமே ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்றீங்களே, வழக்கு இது சம்பந்தமாக நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்களுமே சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வரைக்கும், வழக்கு நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போன அந்த வழக்குல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று சொன்ன அந்த வழக்கை இப்பவும் பாருங்க 2G ஊழல் 2G ஊழல் உருட்டுறீங்களே. அப்படி உருட்டுற, அதுவும் பாருங்க புதுசா தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்க போறோம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட தொடங்கி இருக்கிற அந்த டிவிகே கட்சி உருட்டுற உருட்டு கூட பாருங்க, நாங்க இந்த 1,25,000 கோடி ஊழலே பார்த்து வளர்ந்தோம் வளர்ந்தோம்னு சொல்ற இவங்க கண்ணுக்கு இதை தாண்டி நாடு முழுக்க இருக்கிற எந்த ஊழலும் தெரியலையா? எப்படி சொல்லுவாங்க? தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி. தலைவன் என்ன வழியில காட்டுறாங்களோ அந்த வழியில தானே போவாங்க. தலைவன் காஞ்சிபுரத்துல நின்னு என்ன சொன்னாருங்க? 4730 கோடி.
ஆதாரத்தோட தான் சொல்றேன். அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி 22,70,000 யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. 4730 கோடி.
பாத்துக்கோங்க, 4730 கோடி காஞ்சிபுரத்தில் மட்டுமே திமுக அடிச்ச மணல் கொள்ளையில கிடைச்ச லாபம். இந்த 4730 கோடி ஆல்ரெடி நீதிமன்றத்தில் டாக்குமெண்ட் இருக்கு, ஆதாரம் இருக்கு, இடி கிட்ட இருக்குன்னு சொன்னதை குறித்து ஏற்கனவே விரிவான காணொலி ஒன்று பதிவு பண்ணியிருந்தோம்.
இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம்லாம் கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஆதாரம்லாம் ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது.
நண்பர்கள் ஒருவேளை யாராவது இந்த காணொலியை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் உரம் பாருங்க. ஆதாரபூர்வமாக பதிவு பண்ணியிருந்தோம் அந்த வழக்கு எந்த லட்சணத்தில் இருந்ததுன்ட்டு. சரி, அதுவும் ஒரு ஓரமாகட்டும். ஆனா பாருங்க, இந்த இடத்துல அமலாக்கத்துறை என்ன நினைப்பாங்க, என்னப்பா இது எங்களையே விஜய் மிஞ்சிரார் போலுங்க, நாங்களா தமிழ்நாடு முழுக்க ரைடு நடத்தி தான் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான மணல் கொள்ளையில திமுக ஈடுபட்டிருக்குன்ட்டு தமிழ்நாடு முழுக்க தான் அந்த அமௌண்ட்டை சொன்னோம். இவரு காஞ்சிபுரத்தில் மட்டுமே 4730 கோடின்னு சொல்றாரு. விசுவாசம் காட்டுறதுல எங்களையே மிஞ்சுவார் போலுங்கன்ட்டு இடி அதிகாரிகள் மனசுக்குள்ள நேரம் ஓடிட்டு இருக்கும். சரி, அதுவும் ஒரு ஓரமா ஓட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா 4730 கோடிக்கே பெரிய தொகை தான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பாருங்க, ஒரு சில தொகைகளோட குறிப்பிடும் போது இது எந்த அளவுக்கு பெரிய தொகைன்றத நம்ம பார்ப்போம். இப்ப அந்த 4730 கோடிக்கே திருடிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, மொத்தத்துல அழிச்சிட்டாங்க.
சுரண்டிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க.
கண்டிப்பா 4730 கோடிக்கு அழிச்சிட்டாங்கன்னு சொன்னா அப்ப இந்த 7.5 லட்சம் கோடி, 7,50,000 கோடின்றது எவ்வளவு பெரிய தொகைங்க.
சிஏஜி பிடிச்சாங்க அதிகாரப்பூர்வமாக. மத்திய அரசோட திட்டங்களில் நடத்தப்பட்ட முறைகேடு, அந்த முறைகேடின் மூலமாக அடைந்த நஷ்டம், அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் 7.5 லட்சம் கோடின்னு சிஏஜி பிடிச்சாங்க. 4730 கோடிக்கே பாருங்க அழிச்சிட்டாங்கன்னு சொன்னா அப்போ எத்தனை மடங்கு அதிகமாக அழிச்சிருப்பாங்க 7.5 லட்சம் கோடி மூலமாக. 4730 கோடி ரூபாய் கண்ணுக்கு தெரிஞ்ச விஜய்க்கு கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கை எதிரியின் மூலமாக ஏற்பட்ட இந்த 7.5 லட்சம் கோடி கண்ணுக்கே தெரியல. 2G ஊழல இன்று வரை எந்த ஆதாரமே இல்லைன்னு சொன்ன அந்த ஆதாரமே இல்லாத 2G ஊழலை பார்த்து வளர்ந்தவங்க நாங்கன்னு சொல்ற டிவிக்கு கட்சி சேர்ந்தவங்க யாருமே இந்த 7.5 லட்சம் கோடி எல்லாம் பார்த்து வளரலையோ? 4730 கோடிக்கே அழிச்சிட்டாங்க, அழிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா 14.5 லட்சம் கோடி நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் கேட்டாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் 10 ஆண்டுகளில் பெரிய பெரிய கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு மத்திய அரசு தள்ளுபடி செய்யப்பட்ட கடனோட தொகை எவ்வளவு நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் கேட்ட கேள்விக்கு கொடுத்த பதில் எவ்வளவு தெரியுங்களா? 14.5 லட்சம் கோடி. இல்லாத ஏழைகள், சாப்பாடுக்கே வழி இல்லை, கஞ்சியை குடிச்சி வாழ்க்கை நடத்தினுக்கிற கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் தள்ளுபடி செய்யப்பட்ட, சாரி ரைட் ஆஃப், அவங்க பாஷையில் ரைட் ஆஃப் செய்யப்பட்ட தொகை 14.5 லட்சம் கோடின்னு சொல்லும் போது 4730 கோடிக்கு அழிஞ்சு போயிட்டோம்னு சொன்னா, அழிச்சிட்டாங்கன்னு சொன்னா, அப்போ 14.5 லட்சம் கோடி மூலமாக எவ்வளவு நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மடங்கு அளவுக்கு அழிச்சிருப்பாங்க, அழிஞ்சிருப்பாங்க. அதுவும் பாருங்க, விஜய் கட்சியோட கொள்கை எதிரின்னு சொல்ற அந்த கொள்கை எதிரியோட கணக்குல இருக்கிற இந்த 14.5 லட்சம் கோடியை குறித்து என்னைக்காவது பேசியிருப்பாரா? 4730 கோடியை பத்தி பேசும்போது ஏன் இந்த 14.5 லட்சம் கோடியை குறித்து பேசலங்க? 2G ஊழலை பார்த்து வளர்ந்தவங்க நாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ந்தவங்க யார் கண்ணுக்குமே பாருங்க இந்த 14.5 லட்சம் கோடி ஏன்னு தெரியலங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த 14.5 லட்சம் கோடிக்கு அமௌண்ட் எங்கேயோ இடிக்குதுங்க, கணக்கு தப்பா சொல்றாங்க. மத்திய அரசு கடந்த 11 ஆண்டு காலங்களில் தள்ளுபடி செய்யப்பட்ட ரைட் ஆஃபோட அமௌண்ட் எவ்வளோன்ட்டு RTI மூலமா கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்த அமௌண்ட் எவ்வளவு தெரியுங்களா? 25 லட்சம் கோடிங்களாம். அப்ப 4730 கோடிக்கே அழிச்சிட்டாங்க அழிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அப்ப 25 லட்சம் கோடி எவ்வளவு பெரிய அமௌண்ட்டு, எவ்வளவு மடங்கு அழிஞ்சிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. ஏன் கொள்கை எதிரியோட கணக்கெல்லாம் எடுத்து போடலங்க விஜய் அவர்கள்? 4730 கோடின்னு சொல்லக்கூடிய அந்த தொகைக்கு பக்கத்துல ஏர்கட்டுன்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதாவது இந்த ரைட் ஆஃப் தொகை இல்லாம இன்னொரு தலைப்புல ஒண்ணு போயினுக்குது, ஏர்கட்டுன்ட்டு. பெரிய பெரிய கம்பெனியை காட்டி கடன் வாங்கிடுவாங்க. ஆனா பாருங்க, கொடுக்க மாட்டாங்க, காசு கட்ட மாட்டாங்க, நஷ்டம் சொல்லிட்டு கம்பெனியை பூட்டிட்டு ஓடி போயிடுவாங்க. பேங்க் அதிகாரிகள் வந்து அந்த கம்பெனி எடுக்கணும்னு சொன்னா, என்னப்பா கொடுத்த கடன் 40% கூட வரலையே, என்ன பண்ணலாம், கைமாத்தி விட்டுருவோம். அப்படி வேற ஒருத்தருக்கு கைமாத்தி இந்த கம்பெனியை விடுற பட்சத்துல ஒரு 60% தொகை நஷ்டமாகும் பேங்குக்கு. அதன் மூலமாக லட்சக்கணக்கான கோடி ரூபாயை ஏர்கட்டு பண்ணுவாங்க. ஏர்கட்டு இந்த வருஷம் கூட பேங்க் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களே, இந்த ஏர்கட் பண்ண தொகை கம்மி தான், 2,84,980 கோடி, ரொம்ப கம்மி. எவ்வளவு? வெறும் 2,84,980 கோடி.
அப்போ 4730 கோடிக்கு அழிச்சிட்டாங்க அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த தொகை சும்மா ஒரு கொசுருக்காக ஹேர் கட்டு பண்ண இந்த 2,84,980 கோடி மூலமாக எவ்வளவு அழிச்சிருப்பாங்க, எவ்வளவு பேர் அழிஞ்சிருப்பாங்க. ஏன் சார் விஜய் சார் கொள்கை எதிரின்னு சொன்ன அந்த கொள்கை எதிரியை குறித்த இந்த தொகையெல்லாம் கண்ணுக்கு தெரியாம போச்சு? தெரியாதுங்க. ஏன்னா பாருங்க, நாங்க 2G ஊழலை பார்த்தே வளர்ந்த கூட்டம்.
நான் வளர்ந்து வரும்போது எனக்கு ஒரு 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 பெரிய ஊழல் சொல்லி 1.25 லட்சம் கோடி ஊழல் ரூபா ஊழல், காற்று விற்று ஊழல் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு வளர்ந்தேன்.
அமலாக்கத்துறைன்னு சொன்னாரு, 4730 கோடி ரூபாய்க்கு உண்டான ஆதாரங்கள் அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி. மும்பையில இடி ஆபீஸ் இருக்கு. அந்த மும்பையில இருக்கிற இடி ஆபீஸ் பாருங்க, ஒரு நாள் பத்தி எரியுது. இந்த வருஷம் தான் பத்தி எரிஞ்சுது. ஏன்பா பத்தி எரியுது அப்படின்னு சொன்னா, திடீர்னு தீ பத்திச்சு சார். எப்படி பத்திச்சு தெரியாது. உள்ள எதுவும் டாக்குமெண்ட்லாம் இல்லை இல்லைங்களா, காலியா தான் இருந்தது இருக்குது. நீரவ் மோடி போன்ற பெரிய பெரிய மோசடி மன்னர்களோட மோசடி சம்பந்தமான டாக்குமெண்ட்லாம் உள்ள இருக்கு. எடுத்துட்டீங்க இல்லைங்களா, எடுக்கிறதுக்குள்ள தான் எரிஞ்சு போச்சு. எல்லாம் எரிஞ்சு பஸ்மமா போச்சு. ஏங்க எரியுதுன்னு சொல்லும்போது டாக்குமெண்ட்லாம் போய் எடுக்க வேண்டியதுங்க. எரிச்சதே டாக்குமெண்ட்டுக்காக தான் இருந்துச்சு. இது டாக்குமெண்ட் எரியும் போது எரிஞ்சிச்சிங்க, அதெல்லாம் நாங்கள் போய் எடுக்க முடியல. எடுக்கிறதுக்குள்ள எல்லாமே போய் எரிஞ்சு போச்சு. அப்போ பேக்கப்லாம் ஏதாவது இல்லையே, எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் அங்கே தான் இருந்தது, பேக்கப்லாம் இல்லை, எடுக்கிறதுக்குள்ளே எரிஞ்சு போச்சு. அப்போ செய்த மோசடி சம்பந்தமான ஆதாரங்கள் அளவு இட்ஸ் கான், போயே போச்சு. மும்பை இடி ஆபீஸ்ல நிறைய மோசடி மன்னர்களோட டாக்குமெண்ட்டோட சுத்தமா எரிஞ்சு சோழியே முடிஞ்சுது. அப்பேற்பட்ட அமலாக்கத்துறைன்னு சொல்லக்கூடிய அந்த அமலாக்கத்துறை கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் தான் பாருங்க மிகப்பெரிய ஆதாரம்னு சொல்லி
அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது.
ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து ஆதாரமே இல்லாம ஆதாரமற்று பேசுறாரு. இன்னும் எடுத்து போட்டுனே இருக்கலாம். 4730 கோடி அந்த தொகையோட ஒப்பிட்டு லட்சக்கணக்கான கோடிகள் எடுத்து போட்டுனே இருக்கலாம். பறி போனதை குறித்து நேரம் தான் பத்தாது. இருந்தாலும் பாருங்க, 4730 கோடின்றது ரொம்ப பெரிய தொகை தான் இல்லைங்களா? கண்டிப்பா பெரிய தொகை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா பாருங்க, அதுல பாதி 2400 கோடிக்கு மேல மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான நிதியை கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்கலங்க? ஹிந்தியை நீங்க ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க இல்லைங்களா? புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதன் மூலமாக நாங்கள் திணிக்கும் இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டால் அந்த 2400 கோடி ரூபாய் உங்களுக்கு கல்விக்கான நிதியை கொடுத்துருவோம். அப்படி எல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மத்திய அரசு கொடுக்காம புடிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்க அந்த 2400 கோடி ரூபாயை. எங்க ஒரே ஒரு குரல் கொள்கை எதிரி பிஸ்கேஜேபி கட்சி எதிர்த்து விஜய் ஒரே ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாரு. இது வரைக்கும் கொடுத்துருக்காரா? கொடுக்கவே இல்லை. கொள்கை எதிரியை எதிர்த்து ஏன் ஒரே ஒரு விமர்சனம் கூட விஜய் செய்ய மாட்டாருன்னு கேட்டா அடிக்கிற ஒரே பதில் என்ன தெரியுங்களா? ஏங்க, நடப்பது நாடாளுமன்ற தேர்தல் கிடையாதுங்க, சட்டமன்ற தேர்தல். இங்க யார் ஆளுங்கட்சியா இருக்கிறது? திமுக. அப்ப திமுக தான் எதிர்க்கணும். அதை தான் நாங்க ஸ்ட்ராங்கா செய்யறோம். இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, பிஸ்கேஜேபி கட்சிக்கு இங்க என்ன வேலை? கொள்கை எதிரியாக இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு. நாங்க இப்போதைக்கு அவங்களை விமர்சனம் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? பிஸ்கேஜேபி கட்சி நீங்க டேரக்டா விமர்சனம் பண்ண வேண்டாம். அதிமுக அதிமுகன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அதிமுக யாருடன் இப்போதைக்கு கூட்டணி இருக்கிறாங்க? பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி இருக்கிறாங்க. மத்திய அரசுல யார் ஆட்சியில் இருக்கிறதுங்க? பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க. யார் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதி உட்பட ஒட்டுமொத்தமா மத்திய அரசோட நலத்திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எல்லா திட்டங்களையும் முடக்கி வைக்கிறதுங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி. அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சி, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கின்ற கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சியும் ஒன் ஆஃப் the துரோகி. அப்ப அந்த கட்சி ஆட்சிக்கு வரணுமா அப்படின்ட்டு ஏன் ஒரே ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் விஜய் பேசலங்க? ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லும்போது நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? தொடர்ந்து தமிழ்நாட்டை எல்லா விஷயத்திலையும் கல்விக்கா நிதி உட்பட எல்லா விஷயத்திலையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கும் அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி, அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சியும் பாருங்க தமிழ்நாட்டுக்கு எதிரானதுதான். அப்ப அந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமா அப்படின்னு தானே கேட்கணும். கேட்கலையே. மாறாக என்ன கேட்கறாங்க? திமுக கட்சி ஆட்சிக்கு வரணுமா?
இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
என்ன கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லையான்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் பழைய பழம்பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக நான் வந்து புதிய ஆட்சி கொடுக்க போறேன்னு சொல்ற அந்த இடத்துல ரெண்டு கட்சிகளும் மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா? வந்தா மறுபடியும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டக்கணக்காகத்தான் ஆகும். 60 வருஷத்துல மறுபடியும் 65வது வருஷம் சேரும்னு சொல்லி ரெண்டு கட்சியை குறிப்பிட்டு தானே பேசணும். மாறாக அந்த இடத்துல திமுக திமுக திமுகன்னு டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த இடத்துல தான் நிக்குது பாருங்க உதயநிதி அவர்கள் சொன்னது. இவர்களில் யார் தமிழ்நாட்டுக்கு நாங்க சேவை செய்ய போறோன்றதுல போட்டி கிடையாது, இவர்களில் யார் சிறந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியோட அடிமைகள் என்பதை காட்டுற போட்டி தான் நடக்குதுன்ட்டு. அதுக்கும் ஆதாரத்துக்காக எங்கேயும் தேடி ஓட வேண்டாங்க. ரெண்டு கட்சிக்கிட்டவும் இருக்கு, விஜயோட கட்சிக்கிட்டவும் இருக்கு, அதிமுக கட்சியிலையும் இருக்கு. எங்கள்ல யார் சிறந்த அடிமைன்னு காட்டுறதுதான் எங்களுக்குள்ளவே போட்டி. எப்படி? உதாரணத்துக்கு செங்கோட்டையன் எங்கிருந்து போனாருங்க? அதிமுக கட்சியிலிருந்து டிவிகே கட்சிக்கு போறாரு, விஜய் கட்சிக்கு. நியாயமா யாரை விமர்சனம் பண்ணணும், யாரை திட்டணும்? ஒண்ணு செங்கோட்டையனை திட்டணும். செங்கோட்டையன் திட்டினுக்காரு, ஓபி செட்டிப்பாளையத்துக்கே போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர் திட்டினுக்காரு. இருந்தாலும் அதை ஒரு தனி எபிசோடா பதிவு பண்ணணும், தப்பு கிடையாது. இருந்தாலும் செங்கோட்டையன் ஒரு பக்கம் திட்டுறாரு, விஜயை விமர்சனம் பண்ணணும், நியாயமா திட்டணும் அதிமுக கட்சி. ஆனா பாருங்க செய்யறது இல்லை. மாறாக பாருங்க அந்த இடத்துலயும் திமுக திட்டினுங்கிறாங்க. சரி, திமுக தான் திட்டுறாங்க, அதுதான் இவங்க வழக்கம் போல பண்ற வேலைன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போனா, நியாயமா பார்க்க போனா விஜய் எதிர்த்து பேசலாம் கூட பரவாயில்ல, விமர்சனம் செய்யலனாலும் பரவாயில்ல, அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. கரூர்ல இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க, திமுக தான் ஏதோ சதி செய்ததாக.
திமுக பயம் இல்லைன்னா கரூர்ல ஏன் சார் அத்தனை சித்து விளையாட்டுகளை செய்தீங்க? அத்தனை முறை ஏன் சார் கரண்ட் ஆஃப் பண்ணீங்க? அத்தனை பாதுகாப்பு குறைபாடுகளை ஏன் சார் பண்ணீங்க?
பழைய விஷயம்
இருங்க, கோர்ட்ல அத்தனை முறை ஏங்க சிபிஐ போறதுக்கு அவ்வளவு பயந்து நீங்களே ஒரு அரைகுறையான குழுவை போட்டு, அண்ணா ஒரே நிமிஷம், அரைகுறையான சுப்ரீம் கோர்ட் வந்து கொட்டு வாங்குற அளவுக்கு திமுக நடக்க வேண்டிய அவசியம் இல்ல.
கரூரை பத்தி பேசுறேன், என்ன கரூரை பத்தி பேச வேற மாதிரி போயிட்டு இருக்குது, வேற மாதிரி போயிட்டு இதுக்குள்ள வாங்க, இதுக்குள்ள வாங்க.
தவெகவை பத்தி நீங்க பயப்படலைன்னாக்கா அந்த தேவை அந்த இடத்துல ஏழல.
பாத்துக்கோங்க. அப்ப இந்த இடத்துல அதிமுக கட்சி இன்னைக்கும் திமுக தான் சதி பண்ணிட்டாங்க கரூர் சம்பவத்துலன்னு சொன்னா, அப்போ இந்த பலம் யாருக்கு போய் சேரும்? விஜய்க்கு தான் கூடுதல் பலத்தை கொடுக்கும். எதுக்கு இந்த வேலை? நியாயமா இவங்க கட்சியை சேர்ந்தவங்கள இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு போனதுக்காக விஜய் கட்சியை விமர்சனம் பண்ணணும். தனியாவே நான் வந்தா சிஎம் ஆவேன்னு சொல்லிட்டு எதுக்குப்பா எங்க கட்சியோட ஃபேஸ் எல்லாம் உனக்கு தேவைப்படுதுன்ட்டு. மாறாக அவருக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கும் பாருங்க, ஐயோ அவர் கூட்டிய கூட்டத்துல திமுக சதி பஞ்சு அப்படின்னு சொல்லி கதறினுக்கிறாங்க. சரி, அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க தான் கதறாங்கன்னு பார்த்தா டிவிகே கட்சி சேர்ந்தவங்க அதுக்கு மேல. செங்கோட்டையன் எங்க கட்சிக்கு வந்த சேர்ந்த கையோட திமுகவுக்கு பயம் வந்துடுச்சு.
இப்போ என்னன்னா அண்ணன் சொல்றதுல வந்து நல்லா தெரியுது, திமுக நல்லா பயந்துருக்கு.
திமுகவுக்கு எங்க பயம் வரணும்? இதை தான் சொல்லுவாங்க வேமா சூசோ இல்லாம பொது வழியில கொடுக்குற ஸ்டேட்மெண்ட். நியாயமா பார்த்தா செங்கோட்டையன் எந்த கட்சியில இருந்தாரு? அதிமுக கட்சியில. அப்ப அதிமுக கட்சியில் தானே அவருக்கு அதிகப்படியான ஆக்சஸ் இருக்கும். செங்கோட்டையன் டிவிகே கட்சிக்கு போய் சேர்றான்னு சொல்லும் போது எந்த கட்சியோட ஓட்டை உடைச்சி அங்கிருந்து பிரிச்சு கொண்டு போயிட்டு சேர்ப்பாரு? அதிமுக கட்சிக்குள்ள இருந்து தான் ஓட்டை பிரிச்சு அங்க இருக்கவங்களை கொண்டு போயிட்டு விஜய் கட்சியில சேர்ப்பாரு. அப்போ அதிமுக கட்சி பை பண்ணுமா, திமுக கட்சி பை பண்ணுமா? ஏன்னா பாருங்க, திமுக கட்சியில செங்கோட்டையனுக்கு எந்த ஆக்சஸும் கிடையாது. அவர் உள்ள வந்து அந்த திமுக கட்சியோட ஓட்டெல்லாம் உடைக்க முடியாது. அதிமுக கட்சி ஓட்டை தான் உடைக்க முடியும். அவர் தான் அந்த இடத்துல 50 வருஷமா இருந்தாரு. அப்போ பயப்பட வேண்டியது அதிமுகவா திமுகவா? ஆனா பாருங்க, அந்த இடத்துலயும் திமுக பயப்படுதுன்னு டிவிகே கட்சி சொல்லுது. அப்ப சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே திமுக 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 திமுகன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப இவங்க எல்லாருமே ஒரே புள்ளியில் இணையிற அந்த இடம் தான் பாருங்க. இவர்களில் யார் சிறந்த அடிமை என்று காட்டுவதில் தான் இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டியேன்னு உதயநிதி அவர்கள் சொல்வதில் எந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமான உண்மை இருக்கு என்பதை தவளை தன்வாயால் கெடும் என்கின்ற வகையில் இவங்களே பாருங்க ஒவ்வொருத்தரும் பொது வெளியில பேசி அவங்களுக்கு அவங்களே காட்டி கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு கண்மூடித்தனமாக எதிர்க்கிற அந்த இடத்துல எப்பேற்பட்ட கண்மூடித்தனமான விஷயத்துக்குள்ள போயிட்டு விஜய் விழுந்திருக்காருன்ட்டு தெரியுங்களா விஜய்க்கு? அதையும் எங்கேயும் ஆதாரத்துக்காக தேடி ஓடி போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அவரே விட்டுட்டு போயிருக்காரு, அவரே விட்டு போயிருக்காரு. அவர் பேசின வீடியோவிலேயே இருக்கு. அது மட்டும் கிடையாது, அவர் எந்த வீடியோல விஜய் என்ன கருத்தை பேசினாரோ அந்த கருத்தோட மறுபாதியை மோடி அவர்கள் பேசியிருக்காரு 2 தினங்களுக்கு முன்பாக. அந்த ரெண்டும் சேர்த்து என்னன்றதான் பாருங்க இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைக்கு பார்க்க போறோம். என்னப்பா இது உங்களோட பெரிய தொல்லையா போச்சு, எப்ப பார்த்தாலும் பாதியிலே கட் பண்ணிட்டு ஏங்க அடுத்த பாகத்துக்கு போறீங்க? ஏன்னா பாருங்க சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஏற்கனவே இந்த காணொலிக்குள்ள நீளமா போயிருந்தது சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் எடுத்து வந்தா இன்னும் நீளமா போயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடும். அதனால தான் பாருங்க இந்த காணொலியோட மறுபாதியாக நாளைக்கு பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த முக்கியமா பாருங்க கட் அவுட் விஜய் ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். விஜய் கட்சியோட பேரு புதிதாக மாற்ற இருக்கும் இந்த சேஜாகா கட்சியோட பெயரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துல பதிவு பண்ணும்போது நாளைக்கு வெளியிடும் காணொலியை இன்னும் அதிகப்படியாக அந்த கட்சி பெயரை ஏன் மாத்துறாருன்ட்டு அதையும் சேர்த்து பார்ப்போம். இந்த காணொலியை பத்தி உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.